வணக்கம் மக்களே, நான் உங்கள் மிஸ்டர் கட்டத்து. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, Paytm இதை பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து நம்ம ரிசர்வ் பேங்க் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க வரும் பிப்ரவரி இருபத்தி ஒம்பது அன்றைக்கி. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் யாராவது இப்போ வந்து Paytm app download பண்ணிட்டு அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. அதில் யாராவது அக்கௌண்ட் இருந்துச்சாலும் சேஃபாக வந்து ரிமூவ் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க. இனிமேல் வந்து பிப்ரவரி இருபத்தொம்போதுக்கு அப்புறமா Paytm பேமெண்ட்டோட எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் வந்து நடக்காது இந்தியாவில். ஸோ ஏன்னா தேர்ட்டி ஃபைவ் ஏ வங்கிகள் ஒழுங்குமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வந்து ரிசர்வ் பேங்க்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணாத ஒரே காரணத்தினால Paytm ஆப்பை வந்து சுத்தமாக வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பேன் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதாலும் பண்ணாதீங்க. ஆல்ரெடி Paytm account வச்சுருந்தாலும் தயவு செஞ்சுட்டு வெளியே வந்துடுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, stay connected. Tata, bye bye.